அடுத்த பாசுரம். பிச்சைச்சிறுபீலி சமன் குண்டர் முதலானோர் பிச்சைக்கு இறை என்னும் அவ்விரையை பணியாதே கச்சி கிடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நச்சித் தொழுவாரை நச்சு என் நல்நெஞ்சே நச்சு எந்த நல் நெஞ்சே. பிச்சைச் சிறுபீலி சமன் தொண்டர் முதலாயோர். சில புத்தகம் சமன் குண்டர்னு போட்டிருக்கு, சமன் தொண்டர்னு அர்த்தம் பண்ணியிருக்கா, கொஞ்சம் மரியாதை கொடுக்குறார். இந்த சமணர்கள்லாம் அவளை பற்றி எழுதுறான். பிச்சை சிறுல கையில் மயில் சிறகை வச்சுன்னு இருக்கிறவான்னு அர்த்தம். பிச்சை சிறுபீலி சமன் தொண்டர் முதலாயோர் பிச்சைக்கு இறை என்னும். பிச்சைன்னா ஞானத்தின் இறைவன் தான் எங்க சுவாமின்னு சொல்றாரு. விச்சைன்னா ஞானம், விஞ்சைனால் ஞானம், விஞ்சை வானவர்னு நம்ம படிச்சிருக்கோம் இதுல திருவல்லிக்கேணி பாசுரத்தில். அதே மாதிரி விச்சைங்கிறது ஞானத்தினுடைய இறைவன் எங்களுடைய சுவாமின்னு அவ சொல்லிட்டு இருக்கா. விச்சைக்கு இறை என்னும் அவ்விரையை பணியாதே. இது வந்து என்ன தெரியுது, திருமங்கையாழ்வார் காலத்துல சமணம் ரொம்ப மேல் மழை பார்த்துருக்குன்னு தெரிகிறது. அதை எப்படி நிறுத்துறார் அவர். இப்படி இருக்க பிச்சை சிறுபீலி சமன் தொண்டர் முதலாயோர் விச்சைக்கு இறை என்னும் அவ்விரையை பணியாதே. அந்த இறைவனை நீங்கள் பணியாது. கச்சி கிடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் வெக்காவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும்னு வையிருக்கார் திருமங்கையாழ்வார். நம்ம படிச்சிருக்கோம். அந்த வெக்காவைத்தான் சொல்றாரு இங்க கட்சிங்கிறது. வெக்காவில் தூங்கிட்டு இருக்கிற சுவாமி. கச்சி கிடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நச்சி தொழுவாரை நச்சு எந்த நன்னஞ்சே. நச்சித்தின ஆசையாக தொழுபவர்களை நீயும் ஆசைப்படு அப்படின்னு நான் சொல்றேன். சேர்ந்து படிக்கலாமா? பிச்சை சிறுபீலி சமன் தொண்டர் முதலாயோர் விச்சைக்கு இறை என்னும் அவ்விரையை பணியாதே கச்சி கிடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நச்சி தொழுவாரை நச்சு எந்த நன்னஞ்சே. விச்சைக்கு இறை என்னும் புரிஞ்சுக்கோங்க. விச்சைக்கு இறை என்னும் இருக்கு, விச்சைக்கு இறை என்னும். அடுத்த பாசுரம். புலங்கொள் நிதி குவையோடு புழைக்கைம்மா களிற்றினமும் நலங்கொள் நவமணி குவையும் சுமந்து எங்கும் நான்று ஒசிந்து கலங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வனங்கொள் வலங்கொள் மனத்தாரை வளங்கொள் என் மடநெஞ்சே. இந்த தலசயனத்தை வலம் வருபவர்களை நீ வலம் செய்யு சொல்ற மனசுக்கு.
இந்த முதல்ல எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும். புலங்கொள் நிதி குவையோடு புழை கைமா களிற்றினமும் நலங்கொள் நவமணி குவையும் சுமந்து எங்கும் நான்று ஒசிந்து. இதுக்கு பொதுவாக அர்த்தம் சொல்கிறேன். கடலில் நிறைய கப்பல்லாம் இருக்குது. அந்த கப்பலில் முதல்ல என்ன இருக்குது? புலன்கொள் நிதி குவையோடு, நம்முடைய புலன்களை கிரகித்து கொள்ளக்கூடிய வஸ்துக்கள். நிதினா நிறைய சொத்தெல்லாம் இருக்குது, நிறைய என்ன சொல்கிறது காயின்ஸ் எல்லாம் இருக்குது, அப்படி குவியலாக இருக்குது. குவையோடுனா குவியலாக இருக்குது. அதுக்கப்புறம் புழை கைமா களிற்றினமும், அப்புறம் கையை எப்பயும் ஆட்டின்டே இருக்கிற யானை கூட்டமும் இருக்குது. எங்கே? கடல், அந்த கடலில் இருக்கிற கப்பலில். அதுக்கு மேல் நலங்கொள் நவமணி குவையும், இந்த பொற்காசுகளை தவிர்த்து மணி குவியல்களும் இருக்குது. இதனால அந்த கப்பல் என்ன ஆறுது? சுமந்து, அந்த கப்பல் சுமந்துருது. எங்கும் நான்று ஒசிந்து, அதனால் கொஞ்சம் அமுங்கி இருக்குது சமுத்திரத்தில், கொஞ்சம் இந்த கப்பல் கொஞ்சம் அடங்கி இருக்குது, பூமிக்கு அழுங்கி இருக்குது. நான்று ஒசிந்துன்னா அதனால் வேகமாக போக முடியல. இந்த காலத்துலலாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணிவிடுறாங்க. அந்த காலத்தில் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கணும். புரியுதா? நீங்கள் உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன் நான். இதெல்லாம் இருக்கிற கப்பல் எப்படி மெதுவாக மெதுவாக நடக்குமோ அப்படி இருக்கிற கடல் அப்படிங்கிறது தான் அந்த முதல் ரெண்டு லைனுக்கு அர்த்தம். என்னென்ன இருக்குது? புலன்கொள் நிதிக்குவையோடும் புழை கைமா களிற்றினமும் நலங்கொள் நவமணிக்குவையும் சுமந்து எங்கும் நான்று ஒசிந்து. நான்று ஒசிந்து ரொம்ப ரொம்ப அமுங்கி போயிடுத்து, அதனால மெதுவாக போகிறது கப்பல். அப்படி இருக்கிற கலங்கள், இதெல்லாம் கப்பல்கள். கலங்கள் இயங்கும் மல்லை, இப்படியாக கப்பல்கள் இயங்கிக் கொண்டிருக்கிற மல்லை, அந்த கடல் மல்லை தலசயனம். மல்லைன்னா மண்டி கிடக்கிறது இந்த மாதிரி கப்பல்னு அர்த்தம். கடல் கலங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வலங்கொள் மனத்தாரை வலங்கொள் என் மட நெஞ்சே. இது மாதிரியாக இருக்கிற தலசயனத்தை வலம் வருவதற்கு ஆசைப்படுகின்றார் வருபவர்களை நீ வலங்கொள், நீ வந்து பிரதர்சனம் பண்ணுன்னு சொல்ற. அப்படிங்களாமா? புலன்கொள் நிதிக்குவையோடு புழைக்கை மா களிற்றினமும் நலங்கொள் நவமணிக்குவையும் சுமந்து எங்கும் நான் ரொசிந்து கலங்கு எங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் பலங்கொள் மனத்தாரை வளங்கொள் என் மடநெஞ்சே. பலங்கொள் மனத்தார் அவரை வலங்கொள் என் மடநெஞ்சே. அடுத்த பாசுரம். பஞ்சிச்சிறு கூழை உருவாகி மறுவாத வஞ்சப்பண் நஞ்சுண்ட அண்ணல் முன் அண்ணாத கஞ்சை கடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை தொழுவாய் என் தூய் நெஞ்சே.
பஞ்சிச்சிறு கூழை உருவாகி அப்படிங்கிறதுக்கு ரெண்டாயிரம் தான் பண்ணியிருக்கான். பஞ்சி சிறு கூழை உருவாகின்னா அதிகமாக முடி முளைக்காத ஒரு சின்ன குழந்தையா இருக்கார் சுவாமி. புரியல? பஞ்சி சிறு கூழை உருவாகி சின்ன குழந்தையா இருக்கிற கிருஷ்ணன் அவர் என்ன பண்ணார்? மறுவாத பஞ்சப்பண் நஞ்சுண்ட அண்ணல், இவனை கொல்றதுக்கோசரம் வந்த பூதனையை கொன்ற அண்ணல், அதான் அர்த்தம். முன்னண்ணா இதற்கு முன்னொரு காலத்தில் நன்னாத கஞ்சனை கடந்தவனூர், நன்னாத இவனிடம் நன்னாதன் திருப்பி அதை இவனுக்கு வேண்டாத கம்சனை கடந்தவனூர் கொன்றவனூர் கடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. நெஞ்சால் தொழுபவர்கள் போய் கூட போய் கடல் மல்லை சேவிக்க கூட வேண்டாம், மனசுனால நினைச்சா கூட போருன்னு சொல்றேன். நான் திருப்பி மொத்தத்தையும் படிச்சுடுறேன், அப்புறம் படிக்கலாம் சேர்ந்து. பஞ்சி சிறு கூழை உருவாகி மறுவாத பஞ்சப்பண் நஞ்சுண்ட அண்ணல் முன்னண்ணாத கஞ்சனை கஞ்சை கடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. சேர்ந்து படிக்கலாமா? பஞ்சு சிறுகூழை உருவாகி மறுவாத பஞ்சப்பண் நஞ்சுண்ட அண்ணல் முன்னண்ணாத கஞ்சை கடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. செழுநீர் மலர்கமலம் திரை உந்து வன்பகட்டால் உழுநீர் வயல் உழவர் உழ பின்முன் பிழைத்தெழுந்த கழிநீர் கடிகமழும் கடல் மல்லை தலசயனம் தொழு நீர் மனத்தாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும். வயலில் உழறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க? நிறைய தண்ணி தேங்கி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு அகலமான ஒரு பலகையினால் அந்த தண்ணியெல்லாம் தள்ளி விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் உழ ஆரம்பிப்பான். இதுதான் முதல் லைனில் புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன சொல்கிறாரு பாருங்க. செழுநீர் மலர் கமலம் திரை உந்து வன்பகட்டால். அப்படி பலகையினால் தள்ளுற போது ஏற்கனவே அங்கே தாமரை மலர்லாம் முளைச்சிருக்கு. ஏன்னா நிறைய தண்ணி இருந்தது. தாமரை ஜஸ்ட் லைக் that முளைக்காது, நிறைய தண்ணி இருந்திருக்கு. அதனால் இந்த அலையோடு சேர்ந்து இந்த பல அலை தள்ளுற போது அலை வரும் பாருங்க, திரை உந்து இந்த அலையினால் தள்ளப்பட்ட கமலம்லாம் அப்படி வெளியில் போய் விழருது. அதான் முதல் லைன். புரிஞ்சுங்களா? வயலை விட்டு இந்த செழுநீர் மலர்கமலம் திரை உந்து வன்பகட்டால், வன்பகட்டால்னா அந்த பிளேட்டுனால அந்த பலகையினால தள்ளப்பட்ட வெண்கமலம்.
இப்போ வந்து உழவர்கள் உழ ஆரம்பிக்கிறாங்க. உழுநீர் வயல் உழவர் உழ, அவன் மாட்டில் உழுதுன்னு இருக்கான். இந்த சமயத்தில் பின் முன் பிழைத்தெழுந்த சில பூக்கள்லாம் தப்பிச்சிருக்கு, சில செடிகள்லாம் இதுலேருந்து தப்பிச்சிருக்கு. இந்த வன்பகட்டால் வெளியில் வராமல் அங்கங்கே சைடில் இப்படி இருக்குது. ஆனால் கற்பனை பண்ணிக்க முடியுதா? வயலை தயார் பண்ணாங்க, உழவர்கள் உழுதுன்னு இருக்காங்க. ஆனால் பக்கத்தில் சில செங்கல் நீர் கடிகமழம், கழுநீர்னு போட்டிருக்காரு பாருங்க, அது கமலம் இல்லை, இன்னொரு செடி அது. அந்த செங்கல் நீர் கடிகமழும், அந்த செங்கல் நீர் பூவிலிருந்து வாசனை வந்துன்னு இருக்கும். இதுதான் கடல் மல்லையம். கற்பனை பண்ணிக்க முடியுதுதான். வயல்லேருந்து வெளியில் தள்ளப்பட்ட தாமரைப்பூ ஒரு பக்கம் இருக்குது, இதுலேருந்து தப்பிச்ச செங்கல் நீர் வாசனை அடிச்சுன்னு இருக்கு. இப்படியாகத்தான் இருக்கிற கடல் மல்லைன்னு புரிஞ்சு சேர்ந்து படிக்கிறேன். இது முதல் லைன் படிக்கிறேன். செழுநீர் மலர் கமலம் திரை உந்து வன்பகட்டால் உழுநீர் வயல் உழவர் உழ பின்முன் பிழைத்தெழுந்த. பின்முன் பிழைத்தெழுந்தன்னு இருக்கு. அப்படி இப்படி தப்பிச்சுடுத்து அது எப்படியோ. அதான் பின்முன் பிழைத்தெழுந்த கழுநீர் கடிகமழம் கடல் மல்லை தலசயனம் தொழு நீர் மனத்தாரை. தொழுகின்ற நீர்மனம், நல்ல மனத்தை உடையவர்கள். தொழு நீர்னு போட்டிருக்கார். ஆனால் தொழு நீர் மனத்தாரை நேர்மையான மனத்தை உடையவர்கள். ஏன்னா அந்த தலசானத்தை தொழுகிறார்கள் நாம் அர்த்தம் புரியுது, புரியுதா? தொழு நீர் மனத்தாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. இப்போ படிக்க முடியும். செழுநீர் மலர்கமலம் திரை உந்து வன்பகட்டால் கழுநீர் கடிகமழும் கடல் மல்லை தலசயனம் தொழு நீர் மனத்தாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே. உழுநீர் வயல் உழவர் உழ அப்படின்னு படிக்கலாம். புரியுதா? உழுநீர் வயல் உழவர் உழ பின்முன் பிழைத்தெழுந்த அப்படின்னா அர்த்தம் புரியுது. அடுத்து.